Hey guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வந்துட்டு வெளியே போக போகிறோம். ஏன்னா மழை வந்துட்டு ஒரு five days, almost five to six days ஆச்சு. ஸோ இவனுக்கு வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி என்னமோ சும்மா காஸ்டியூம் எல்லாம் வந்து போட சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஸ்டோரி வந்து வேர்ல்ட் புக் டே அப்படிங்கிறனால ஸோ நம்ம போய் எப்படியும் அவனுக்கு வந்து பார்க்கணும் ஏதாவது ஒன்று. நான் ரெண்டுனா பிளான் பண்ணி வச்சுருக்கேன், அப்படி தான் போட போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம காரில் ஏறிட்டு ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரோடு எப்படி இருக்குன்னு பொறுத்து தான் நமக்கு எங்கே போகிறோம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் வத்திச்சு. வீடும் நான் காமிக்கிறேன். வீடும் வந்து ஃபுல்லுமே க்ளீன் ஆகிடுச்சு. இனியும் யாரையாவது கூப்பிட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன், பார்க்கலாம். இப்போ நம்ம காரில் ஏறி ரோடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஸோ நம்ம காரில் ஏறியாச்சு. ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி ஒரு அவனுக்கு வந்துட்டு ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் போயிட்டுருக்குல்ல. ஸோ இன்னியுமே அவங்க வந்து ஓப்பன் பண்ணலை. ஏன்னா அங்கே இனிமே வாட்டர் எல்லாமே இருக்குது, பின்ன எல்லாமே ட்ரைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வீடு மழை வந்தா அடையாளமே காணும்.
ஸோ இனியும் Monday and Tuesday again extend பண்ணனால அந்த காஸ்டியூம் வந்துட்டு அவனை போட்டு அங்கே அனுப்ப முடியாது. நம்ம வீட்டிலே பண்ணி அந்த டியூஸ்டே வந்து அவனுக்கு பண்ணணுமா இருக்கும்.
எல்லாம் வண்டி பார்க்கிங்ல போகும், வெளியே வரல.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து போய் வீட்டில் இருந்து தாண்டி வந்தாச்சு. ரோடெல்லாம் பாருங்கள், சைட்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. பட் சில காருகளெல்லாம் இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாம் தண்ணியில் இப்படி நின்றுருக்கு போல். அண்ட் ரோட் ஒர்க் வேறு நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக அங்கே வந்து இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு ஒர்க் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கு. ஹேசா ஸ்ட்ரீட்டுக்கு போகிற ஒரு வழி தான் நம்ம வீட்டுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பர்ஷா சைட் ரோடு. நிறையா லக்ஸுரி கார்ஸ் எல்லாமே அப்படியே அப்படியே கிடக்குது. ஸோ எல்லாம் தண்ணியில் வந்து ரொம்ப இதாகிட்டு எல்லோரும் போய் எடுத்து விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
மசரத்தியா?
ஸோ இதே சேம் ஏரியா வந்துட்டு தண்ணி இருக்கும்போது எப்படி ஒன் டே பிஃபோர் இங்கே அவ்வளோ தண்ணி இருந்தது. அவருக்கு ஒரு ஒர்க்குக்காக வரும்போது இந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்ச வீடியோ. ஸோ அதை நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி தண்ணி இருந்த இதே இப்படி தான் இந்த நிலமையில இருந்த ரோடு தான் இப்போ வந்து இவ்வளோ கிளியராக அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு இதுக்காக நான் இந்த வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். உங்களால் நம்ப முடியுதா? நம்ம இந்த ஏ இந்த ரோட்டில் தான் நம்ம வந்துட்டு ஒரு நாள் முன்னாடி அவர் போயிருக்காரு. ஸோ அதே ரோட்டில் நம்ம இன்றைக்கி போகிறோம். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். எல்லாம் பஸ் ஸ்டாப் அண்ட் இங்கே எல்லாமே பார்க்கிங்கே கிடையாது. இந்த இடத்துல எல்லாமே கார் அப்படியே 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 கிடக்குது. ஸோ இந்த சைட் போனீங்கன்னா லுலு மால் வரும். ஸோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்தீங்கன்னா அந்த லுலு மால் போகிற வழியில் அவ்வளோ தண்ணி இருக்குது. நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன், அந்த அளவுக்கு தண்ணி. அண்ட் அதுவே இந்த ஸ்ட்ரீட்டும் அண்ட் அதுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்டுமே ஃபுல் தண்ணி. நான் என்ன வீடியோ எடுக்கிறேன் அந் அந்த ஒரு இதில் இவர் சொன்னார், நீ என்ன வீடியோ எடுக்காத அந்த பக்கம் பாரு அப்படின்னாரு. அப்போ தான் வந்துட்டு இங்கே இந்த சைடு இந்த ஏரியாவில் பார்த்தா இந்த லைன் ஃபுல்லுமே அவ்வளோ தண்ணி இருக்குது. அந்த கார் போகிறது பார்த்திங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே தான் சரவணா பவன் இருக்குது, நம்மளோட சரவணா பவன். நம்ம இங்கே வந்து சாப்பிடுவோம் அல்பர்ஷாலாம். ஆனால் இன் இப்போ நம்ம சாப்பிட்றக்காக வரல. ஆக்சுவலி நம்ம வந்து ஒரு பிளானோட தான் வந்திருக்கோம். போக முடியலன்னா திருப்ப ரிட்டர்ன் அடிச்சிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. துபாயிலலாம் ஒன்றுமே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா யாருக்கு என்ன எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாமே நம்மக்கிட்ட கையில் நம்ம கையிலேயே கிடையாது. ஸோ துபாய்க்கே இந்த நிலமைனா பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட்டை சொல்லணும், அடிச்சிக்கவே முடியாது. சூப்பராக யாருமே அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே பண்ண முடியாத அளவுக்கு அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக நான் வந்துட்டு இன்சிஸ்ட் பண்ணியே ஆகணும்.
தண்ணி தண்ணி மட்டும்தான் இருக்கு. அந்த ஏரியா ஃபுல்லும் தண்ணி. அங்கே அதெல்லாம் இன்னும் விழவே இல்லை. இந்த ரோட்லலாம் தண்ணி போயிடுச்சு.
மால் பக்கத்துலலாம் ஒன்றுமே இல்லைங்க. பயங்கரமாக சூரியன் வந்து அப்படியே அடிக்குது. அந்த அளவுக்கு வெயிலும் இருக்குது. இங்கே வெயிலுக்கு வந்து வெயிலுக்கு வந்து எல்லாமே தண்ணி உறிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி டேங்கர் லாரிங்க தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா இந்த டேங்கர் லாரி தான் எல்லா தண்ணியும் வந்துட்டு உறிஞ்சி எடுத்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி போலீஸும் குறை வாலண்டியர்ஸும் எல்லாருமே ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்படிதாங்க இங்கே இருக்கு. இன்னுமே கிளியர் ஃபுல்லாக கிளியர் ஆகலை. நல்லா மேடு மாதிரி இருக்கிற இடம்லாம் வந்துட்டு எல்லா தண்ணியும் ஒரு ஸ்லோப்புக்குள்ளெல்லாம் போய் அப்படியே நிற்கிது. ஆக்சுவலி மால் ஆஃப் எமிரேட்ஸில் ஒரு கடையிலேருந்து ஃபுல்லு கீழெல்லாம் விழுந்து அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அந்த இடம் டைகர் அப்படி எந்த எந்த ஒரு பிராண்டு சரியாக தெரியல. அந்த இடம் போய் வீடியோ பார்த்துட்டு நான் அங்கே போய் பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படியும் அங்கெல்லாம் இவ்வளோ தண்ணி வந்து அப்படியே வந்து விழுந்திருந்து நல்ல லக்ஸுரி பிராண்ட்ஸ் அந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஃபுல்லுமே தண்ணி எல்லாம் இதாகிட்டு இருந்தது. அவங்க க்ளீன் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் நிறையா வைரல் ஆகிட்டே இருந்தது. ஸோ அந்த இடம்லாம் பார்க்கலாம். மால் ஆஃப் எமிரேட்ஸ் நல்லாவே இதாக இருந்தது. பின்ன Dubai mall Dubai mall last time வந்த மழை நல்லா இதாயிடுச்சு. ஆனால் துபாய் மால்க்கெல்லாம் வரல. நம்ம வீட்டுக்கும் எதுவும் ஆகாமலாம் இருந்தது. ஆனால் இந்த வாட்டி எல்லாமே ரொம்ப நாஸ்தியானது ஜாஸ்தி. கைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இங்கே தான் மழை வந்துச்சா, இங்கே தான் உடஞ்சி போச்சா அப்படின்னெல்லாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே எல்லாம் யாருக்கும் ஒன்றும் ஆகலை. இங்கே ஏதாவது உடஞ்சி போய் ஏதாவது வெள்ளம் நிற்கணது അങ്ങനെ എന്തെങ്കിലും கண்டா அப்படியெல்லாம் பார்த்தோம். பேக் டு நார்மல். துபாயில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிற மாதிரியே காமிக்கல, அப்படி இருக்கு இங்கே.
இருக்க ஒன்றுமே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த மால் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே அவங்க வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. எல்லாமே வித்தின் செகண்ட் அவங்க எல்லாமே தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி இந்த மாலில் பார்க்கல. ஆக்சுவலி எங்கே ப்ராப்ளமாக இருந்ததுன்னு வச்சிங்கன்னா, நாங்கள் டாப் ஃப்ளோர் போனோம். அங்கே மட்டும் ஃபுல் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் ஃபுல்லுமே க்ளோஸ். அந்த விஷயங்கள் தான். அண்ட் நம்ம வந்து ஸ்னோ இருக்குது பார்த்திங்கன்னா, ஸ்கீ ஸ்கீ துபாய் ஸ்கீ துபாய் வந்துட்டு நமக்கு வந்து க்ளோஸ்ட். ஆக்சுவலி அதுதான் எனக்கு ரொம்ப அவங்க ஒர்க் போயிட்டே இருக்காங்க. ஏன்னா ஸ்கீ துபாயில் வந்துட்டு ஃபுல்லுமே ஸ்னோ எல்லாமே இடிஞ்சு விழுந்து அண்ட் கொஞ்சம் நம்ம வந்து ரோப் கார்ஸ் எல்லாமே விட்டுருந்தாங்க. அதெல்லாமே ஒரு விதமாக ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து எனக்கு அவ்வளோவா ப்ராப்பராக உங்களுக்கு காமிக்க முடியல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அங்கே ஃபுல்லுமே அவங்க வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா எப்படி பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இதுதாங்க ஃப்ளையிங் டைகர். இதுதான் நம்ம வந்துட்டு நிறைய இன்ஸ்டாகிராமில் எல்லாமே ஷேர் ஆன வீடியோஸ் இதுதான். ஸோ இதெல்லாமே ஆப்போசிட் அந்த ஷாப்ஸ் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக இப்போது சூப்பராக இருக்குது. எந்த ஒரு இந்த மாதிரி சம்பவமே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. அண்ட் இங்கே மட்டும் தண்ணி அவங்க எடுத்துட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியர் ஆயிரும். பார்த்தீங்களா இப்போ இதுக்கு மழை வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டு இருந்தது இந்த ஃப்ளையிங் டைகர் அப்படின்னு சொன்ன இடத்துல. ஸோ அதுதான் நான் இப்போ உங்களுக்கு அதே இடத்துல நான் அங்கே போய் நின்று காமிச்ச இடம் தான் அது. ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஃபைவ் டேஸ்லேயே அவங்க வந்து எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல. ஸோ இனி நான் வீட்டுக்கு போயிட்டு வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சேஃபாக இருக்கீங்களா, வீடு எல்லாமே ஓகே ஆயிடுச்சா, அந்த மாதிரி எல்லாமே கேட்டிருந்தீங்க. எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும், நீங்கள் எதுக்கும் வரி பண்ணிக்காதீங்க அப்படின்னு நல்லா சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. வீடு ஃபுல்லுமே க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே ட்ரை ஆயிடுச்சு. அதுவே செகண்ட் டேவே நான் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். அண்ட் வாட்டர் எல்லாமே அன்றைக்கே வந்து எல்லா நம்ம போட்டதெல்லாமே இருக்கும். கார்பெட்ஸ் எல்லாமே வெளியே போட்டிருக்கோம், அதை மட்டும்தான். அண்ட் கொஞ்சம் துணிகளெல்லாம் அப்படியே காய போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் எனக்கு வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ டேக் கேர் சிஸ், சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னெல்லாம் அடுத்த ரெமெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த Naan Dubaikaari சேனல் ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை இந்த அளவுக்கு வீடியோ வந்து ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து சும்மா தாங்க நான் வீடியோ போட்டது. மார்னிங் என் பையனோட ஆன்லைன் கிளாஸ் வந்து நான் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ம தாட்டில் மட்டும்தான் அது நான் எடுத்ததே. பட் அது வந்து சரி, மழை பயங்கரமாக இருட்டு வந்துருச்சு. இருட்டு வந்தோடனே எனக்கு பயம் வந்துருச்சு. அது கூடவே என்னடா சம்பவிக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி நான் கண்டினியூ பண்ண வீடியோ தான். பட் ஆனால் நிஜமாலுமே நீங்கள் கொடுத்த சப்போர்ட், நீங்கள் வந்துட்டு கேர் பண்ணிக்கிட்ட விதம்,
என்னை சுற்றி நிறைய பேர் என்னை வந்துட்டு கே நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா, திங்ஸ் எல்லாமே எடுத்து வைங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுக்கு எல்லாமே ரொம்ப thanks. So இனியும் கண்டினியூ பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது ரிகவரி வீடியோஸ் சீக்கிரமாகவே நான் போடுவேன், போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் நான் இந்த கிளிப்பும் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Like, share and subscribe. Thanks for வாட்சிங்.
Thank you for watching.
Like, share and subscribe.
Like, like, and subscribe.
<laughs> Bye.
Bye.